வீட்டுக்கு வந்தாச்சு. ஊர் சுற்ற போகிறீங்க, ஊர் சுற்ற ஜாலியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஜாலியாலாம் போகலங்க, செம்ம டயர்டாக பஸ்ஸில் இடமே இல்லாமல் பயங்கரமான கூட்டத்தில் நிறைய ஃபங்க்ஷன், யாராவது ஒரு ஆள் அட்டன் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதனால் அவங்களுக்கு டியூட்டி இருக்கிறதுனால அந்த வேலைகளை பார்க்க நான் போகிறேன். வாழைப்பூவை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டு உருண்டை குழம்பு பண்ணாங்க. இரு அங்கே அதாவது நிறைய பேருக்கு இந்த பொரியல் இந்த துவையெல்லாம் பண்ணால் பிடிக்காதுல்ல, இது சூப்பராக இருக்கும். வடையும் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. வரும்போதே அப்படியே போயிட்டு மார்க்கெட்டில் இறால் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் கிரேவி பண்ணலாம், இவங்க வீட்டில் இருக்காங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால கொஞ்சமாக எடுத்து கிரேவி பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நல்லா மிளகுத்தூள் போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து கடாய் சோறு பிடிக்கும்? இந்த சிக்கனு அப்புறம் இந்த இறாலு இதெல்லாம் செய்யும்போது கடைசியில் அதை எடுத்து ஒரு வேற ஒரு பேனில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக சூடான ரைஸை போட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன். ரூபாங்க மாற்றியாச்சு, தனியாக எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நம்ம சூடாக சாதம் போட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒரு உருண்டை வாங்குவாங்க. ஒரு உருண்டை இல்லை, பல உருண்டை கொடுத்தாலும் வாங்குவாங்க. இந்த கையில் உருட்டி அம்மாலாம் கொடுப்பாங்களே, நானும் அந்த வேலையை செய்வேன். அதை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை தான் இப்போ சூடாக இருக்குது, இல்லைன்னா கையிலேயே அப்படியே பிணைஞ்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். குழம்பு சூடாயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கடாய் சோறு ரெடி ஆகிடுச்சுங்க. யாரெல்லாம் சின்ன வயசில் இந்த சாதம் சாப்பிட்ருக்கீங்க அம்மா கையால்? நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். இதை கொண்டு போய் கொடுக்கலாம். நம்ம கடாய் சோறு கொண்டு போகிறேன். தம்பி வீடியோக்கு வரமாட்டான், ஸோ அதனால் அவனை காமிக்க முடியாது. அவங்க உள்ளதாக இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் கடாய் சோறு. கையில் உருட்டி கொடுத்தாதாங்க இது டேஸ்ட்டாக இருக்கும். தூங்கிட்டு இருந்தவங்கள எழுப்பி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு கடாய் சோறுக்கு.
ஏம்மா நாலு நாள் ஆச்சு சோறு சாப்பிட்டு.
இந்தாங்க கடாய் சோறு, உருண்டை சோறு.
என்ன ஆ? கடாய் சோறா? உருண்டை சோறு, அப்படி சோறு.
ம்,
இதுக்கு பேரு நான் இன்னொன்று இருக்கு, என்ன தெரியுமா?
என்னது நெய் சோறா?
என்ன சொல்லு? ஆ, நெய் சோறு ஓகே.
நெய் சோறு.
கேவுரு மாவுலாம் வந்து பிடிச்சி கொடுப்பாங்க எங்கள் பாட்டி தான்.
ஆ
எங்கள் அம்மாவும் செஞ்சு தருவாங்க, எங்கள் பாட்டியும் செஞ்சு தருவாங்க.
சரி, சூடாக சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
சூடாக சாப்பிட்றேன் ஓகே. பட் இதுக்கு வந்து பிடி சோறு இல்லை, என்ன சொல்லுவாங்க, காக்கா பிடி சோறு என்ன சொல்லுவாங்க. பிடி சோறு தான் நினைக்கிறேன். கடாய் சோறு,
இப்போ நாங்கள் மட்டும் என்ன சொன்னோம்?
கடாய் சோறு, கடாய் சோறு.
இல்லை, நாங்கள் என்ன சொன்னோம்?
இதுக்கு சண்டை போடுவோம் எல்லாரும்.
ஆ, இப்போ சண்டை போட ஆள் இல்லை.
ஆமா ஆமா, ஆள் இல்லை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கப்பா.
நாலு நாள் ஆச்சுல்ல. இப்ப நீ தான் உன் கூட தான் சண்டை போடணும், வேற என்ன?
நான் எல்லாமே கூட உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லையா?
ம், நல்லா இருக்கா?
ம்,
என்னதான் விதவிதமாக கிரேவி பண்ணாலும் இப்படி கையில் உருட்டி கொடுத்தா எப்படி இருக்கு?
அதான்.
ம், சூப்பராக இருக்கு.
தூங்கிட்டு இருந்தவங்கள கடாய் சாதம் வேணுமான்னு கேட்டோன்னே வந்து உட்காந்துட்டாங்க. எங்கள் பாட்டி ஞாபகம் வந்துருச்சு.
பின்ன ரெண்டரை மணிக்கு தான் நான் எழுந்து பார்த்தேன். ம்,
சரி, யாரெல்லாம் இந்த மாதிரி கடாய் சோறு இங்கே பாருங்க, அதுவும் சும்மா தட்டிலலாம் போட்டு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கையில் உருட்டி கொடுக்கணும்.
ஆமாம், கையில் உருட்டி தான் கொடுப்பாங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு கை இப்படி கொடுத்தாதான் பெரியவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவன் இப்போ இல்லை, அவன் வெளில போயிருக்கான்.
வருவான் வருவான்.
அவன் வந்தால் இதை ப இந்த சமையலை ரெடி பண்ணும் போதெல்லாம் டெய்லி அவனுக்கு கடாய் சோறு. கடைசியாக அப்படியே அந்த சட்டியில் ம சாப்பாடை போட்டு அப்படியே கையில் உருட்டி எடுத்து போய் கொடுத்தா, ஆமாம்,
ஆமாம், அவன் ஒருத்தன்தான். இவன் சொன்ன இவன் சாப்பிட மாட்டான். அவன்
எப்படி இருந்தாலும் அவன் சாப்பிட்ருவான். அவன் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருந்தா கூட அதை வாங்கி அம்மா கையால் வாங்கி சாப்பிடுவான்.
வருவான் வருவான். அந்த வீடியோ பார்த்த உடனே அவனுக்கு ஞாபகம் வரும். இதேடா.
சரி, அதை சாப்பிட்ருங்க.
சரி சரி சரி.
உங்கள் வீட்டு கடாய் சோறை பற்றி சொல்லுங்கள். யார் இந்த மாதிரிலாம் அம்மா கையால், வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் உருண்டை சாதம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? ஞாபகம் வந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு உருண்டை சாப்பிட்றீங்களா?
இப்பெல்லாம் வந்து சண்டை போடுவாங்க. எதுக்குனாக்கா பாலில் வெண்ணெய், இது பாலை காய்ச்சி தயிர் தோச்சி தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் அந்த வெண்ணெயை எடுத்து திருப்பி நெய்யை ஊற்றி நெய்யை காய்ச்சி கேவர் மாவு போட்டு கேவர் மாவு சரி எது சொல்லுவோம்.
ம் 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 இல்லை, அந்த பாத்திரத்தில் இப்போ அந்த கடாய் இருக்குல்ல, அந்த கடாய் வந்து அப்படியே கழுவாமல் அதை வாஷ் பண்ண போட மாட்டாங்க. நெய் ஒட்டி இருக்கும்ல, அதனால அதில் கொஞ்சம் அந்த நெய்யை சாப்பிட்றதுக்காக சும்மா எடுத்து சாப்பிட முடியாதுல்ல, அதனால கேப்ப மாவு கேப்ப மாவு அதில் கலந்து அதில் ஒட்டிக்கும்.
ஆமாம், அது பவுடராக போட்டாக்கா ஆ
அதை பிடிச்சி கொடுத்து அதை சாப்பிடுவாங்க.
அது மட்டும் இல்லை, அதில் போடுற இது இருக்காது கருவேப்பிலை, அதுக்கு சண்டை போடுவாங்க.
ம்
அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அது.
ஆ நெய் காய்ச்சும் போது போடுவாங்கல்ல.
ம், ஆ முருங்கீரை மறந்து போச்சு.
முருங்கைக்கீரைப்பா, கருவேப்பிலை இல்லைப்பா. முரு முருங்கைக்கீரை
எங்க இருந்தாலும் விளையாடி கிடப்போம், எங்க இருந்தாலும் ஓடியாந்துருவோம் அந்த இதுக்கு.
சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்க போறீங்களா? திருப்பி வந்து கிரேவி சாப்பிட்றீங்களா எப்படி? இப்போ அப்படியே சாப்பாடு போட்டுறவா?
எனக்கு சாப்பாடு போட்டு பசி.
சரி, ஓகே. எங்கள் வீட்டு கடாய் சோறு
ம், தட்டில் வச்சிருங்க.
மாற்றி எடுத்துட்டு வந்தேன்ப்பா, கடாயோட தூக்கிட்டு வந்து காட்ட முடியாதுல்ல. சரி, இன்னொரு உருண்டை தரவா?
ஆ,
போதுமா? ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.
உருண்டை குழம்பா?
சாப்பிடும்போது சாப்பாடை பார்த்து சாப்பிடணும்.
இல்லை இல்லை, இது என்னது உருண்டை குழம்பா?
அப்போ கூட ஃபோனு. உருண்டை சோறு சாப்பிட்டீங்கல்ல, அதனால் அது உருண்டை குழம்பு.
இல்லை இல்லை, இது என்னன்னு கேட்குறேன். உருண்டை குழம்பா?
ஆமாம், இல்லை உருண்டை சோறு சாப்பிட்டீங்கல்ல, அதனால அது.
இது இது வெள்ளை சோறு.
ஆமாம்
இது எறாவா?
ஆமாம், இப்போதான் இப்போதான் கற்றுக்குறீங்கல்ல, என்னென்ன பேர் தெரியல பாவம்.
எறாவா? ஆமா, இதுவும் வெள்ளை சோறு.
சரி சரி சரி, அப்போ இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான்.
புடிங்க புடிங்க, சாப்பிடுங்க. வேற ஏதாவது வேணுமா? மாம்பழம் கட் பண்ணவா?
ம், மாம்பழம்
ஆ, மாம்பழமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, ஹீட் ஆகாது?
ஆ பரவாயில்ல, இருக்கும்போது அது சீசன் முடிஞ்சு போச்சுன்னா கிடைக்காது. அதோட அடுத்த வருஷம் தான் கிடைக்கும்.
போய் கொண்டு வாங்க, போய் கொண்டு வாங்க, கட் பண்ணுங்க போங்க.
ம்,
எல்லாம் மாம்பழம், அதில் செக்கிங் வேற.
மாம்பழம் இல்லை, ஆ மாம்பழம் சீசன் போச்சுன்னா கிடைக்காது, புரியுதா? அதுக்கு தான்.
கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வாங்க.
ஆ
ஏன் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க?
சுற்றி சுற்றி தான் வரணும். ஒன்று சுற்றி சுற்றி வந்தால் தான் சோறு கிடைக்கும்.
இது என்ன மாம்பழம்? ஏதோ ருமானியா? என்ன மாம்பழம்?
இமாம் பசந்த் இது பேர்.
பா காய்ப்பா
காய் கிடையாது, அதை சாப்பிட்டு பாரு தெரியும். அது அப்படிதான் தெரியும். சூப்பராக இருக்கும். தேன் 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 வாங்கினு இதான் சாப்பிடுவே. அப்புறம் என்ன சண்டை போடுவேன்.
இதானே கொடுப்பீங்க?
ஆமா, அதுக்கு தான் வெயிட்டிங் நீ. ஓகே,
சாப்பிடுங்கப்பா.
மாம்பழம் கட் பண்ணியாச்சு.
ஐயோ,
மாம்பழமும் சேர்த்து என்னது இறாலு.
மாம்பழம் அவங்க கட் பண்றாங்களாம், அதனால அதை வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க.
ஆ இது வந்து என்னது இது நோ சொன்னிய? ஆ உருண்டை குழம்பு.
ஆ, என்ன சாப்பிட போறோன்றது கூட தெரியல. போதும், வச்சுட்டு சாப்பிடுங்க, சாப்பிடுங்கப்பா.
ஆ என்ன சாப்பிட சொல்ற? மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், இமாம் பசந்த் மாம்பழம்.